அடிப்பாவி அரோரா எப்படி நடிக்கிறா பாருங்களேன். விஜய் சேதுபதி சொன்னாங்கல்ல, சாரி thanks யாருக்காவது சொல்லணும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து நான் வந்து thanks சொல்லணும் வினுக்குட்டிக்கும் கமருதீனுக்கும். என்னை வந்து அவ்வளோ வந்து கம்ஃபர்டபுளாக வந்து வச்சுருந்தாங்க, என்னை ரொம்ப சிரிக்க வச்சாங்க, செம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு. இந்த மாதிரிலாம் வந்து அரோரா கமருதீனையும் வினோதையும் வந்து அப்படியே வந்து புகழ்ந்து பேசுகிறாங்கல்ல. அப்போது ஏன் வந்து கமருதீன் போகும்போது வெளியே வரல, ஒரு வார்த்தை கூட பேசலை? உனக்கு வந்து அவ்வளோ பெரிய ஃப்ரெண்டாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும்? அவன் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் கிளம்புற டைமில், அதுவும் அசிங்கப்பட்டு கிளம்புற டைமில் நீ என்ன பண்ணியிருக்கணும்? வெளியே வந்து அவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும்ல. அதெல்லாம் பண்ணாமல் இப்போ வந்து கமருதீன் வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நடிக்கிற உனக்கு வெக்கமாக இல்லை? இவ கேரக்டர் எப்படின்னா, இவ நினச்சா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் வந்து மாற்றுவா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இதே வாயி கமருதீனை பற்றி என்னெல்லாம் பேசியிருக்கு. பார்வை பற்றி பேசுறது விடுங்க, அது வேற டாபிக். கமருதீனை பற்றி, ஏன்னா இவ தானே வந்து பெரிய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க கமருதீனை. கமருதீனை வந்து அவன்கிட்ட பயந்து தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், ஆசிட் ஊற்றிடுவான் இல்லைனா அந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்கியே, இதெல்லாம் அந்த ஹோஸ்ட்டு கேட்கறதுக்கு துப்பு இல்லை. சரி, அடுத்தது இன்னொரு போடு போட்டாங்க பாருங்கள் விஜய் சேதுபதி முன்னாடி. சார் எனக்கு வந்து அந்த 18 லட்சம் அப்படியே வந்து என் கண் முன்னாடியே இருக்குது சார், என்னால் வந்து டைஜஸ்டே பண்ண முடியல. இதே அரோரா தான் வந்து நேற்று சொன்னால், இல்லை நான் எடுக்கணும் பிளான் பண்ணல, நான் சும்மா பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. வியனா ரம்யாலாம் கேட்கும்போது அப்படி தான் சொன்னா, இல்லை நான் எடுக்கலை அப்படின்னு. இப்போ விஜய் சேதுபதி கிட்ட வந்து நான் எடுக்கலான்னு இருந்தேன், வினோத் வந்து எனக்கு அல்வா கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு. அப்போ இவ வந்து எந்த ஸ்டாண்டில் இருக்கு? ஏமா உனக்காக தானே விஜய் சேதுபதி அவ்வளோ வந்து போராடினாரு இந்த சாட்டர்டே சண்டே, வியனாவை அசிங்கப்படுத்தி பிரவீனை அசிங்கப்படுத்தி. ஏன்னா நீங்களாம் வந்து தூண்டி விடலை, வினோத் பணப்பட்டி எடுத்தது அவரோட சுயபுத்தியால் தான் எடுத்தாங்க, உங்களால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வியனா பிரவீன்லாம் வந்து பேசுனதுக்கு அவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசுனாங்க உங்களுக்காக. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இப்போது? நான் வந்து எடுக்கலான்னு நினச்சேன், வினோத் வந்து ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு. ஏமா நீ வந்து மாற்றி மாற்றி சொல்கிற பழக்கம் வந்து உனக்கு இன்றைக்கி இல்லை, ஃபஸ்ட்லேருந்தே அப்படி தான் இருக்குது. ஃபினாலே ஸ்டேஜ் வந்து கூட நீ திருந்தலைல்ல. இந்த திருந்தாத ஜென்மத்துக்கு தான் வந்து எல்லாருமே ஓட்டு போட்டு கமருதீன் அரோரா பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா? நீ வந்து உனக்காக யாரை வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பஸ்ஸு கடியில் த்ரோ பண்ணுவேன், அந்த மாதிரி ஆள் நீ. நீ எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்கிறியே, உனக்கெல்லாம் அந்த குவாலிஃபிகேஷனே கிடையாது. கமருதீனே வந்து இன்றைக்கி சொல்லியாச்சு அந்த கொண்டாட்டத்தில், அரோரா கிட்டலாம் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு. நீ எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து அர்த்தம் சொல்கிறியா? கேவலமான ஃப்ரெண்ட்ஷிப் உன்னோடது, கன்றாவியான ஃப்ரெண்ட்ஷிப்பு.